வணக்கம் சைடெக் நண்பர்களே, நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர். Psychological techniques psytechtamil மூலமாக இந்த வீடியோ நான் கொடுத்துட்ருக்கேன். நம்மளுடைய psytechtamil சேனல் மூலமாக நிறைய சைக்காலஜி சம்மந்தப்பட்ட விஷயங்களை பார்த்துட்ருக்கோம். Psychological disorders, psychological therapies, positive மைண்டை எப்படிலாம் நம்ம டெவலப் பண்ணிக்க முடியும், பாசிட்டிவ் தாட்ஸை நம்ம எப்படிலாம் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும் அப்படின்றதுக்கான பல விதமான techniques பார்த்துட்ருக்கோம். அவைகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் பிளேலிஸ்ட்டில் கனெக்ட் பண்ணிக்கிற வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்ப முக்கியமான ஒரு டெக்னிக்கை பற்றி விளக்க போகுது. இந்த டெக்னிக் என்னெல்லாம் பண்ண போகுது, எந்த விதமான பெனிஃபிட் கொடுக்க போகுது அப்படின்றத நீங்கள் கண்கூட பார்க்கலாம். அப்படி நீங்கள் ஃபீல் பண்ணிங்கனாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். ஸோ இது என்ன சொல்ல போகுது அப்படின்னாக்கா, உங்களுடைய மனசை எப்படி நிம்மதியாக வச்சுக்கிறது, உங்கள் மனசை எப்படி ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்குள்ளே வச்சுக்கிறது, உங்கள் மனசை எப்படி பாசிட்டிவாக ஷிஃப்ட் பண்ணுறது நெகட்டிவ்லேருந்து அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ விளக்கி சொல்ல போகுது. நம்ம காலையில் எழுந்ததுலேருந்து நைட்டு தூங்க போகிற வரைக்கும் பல பேரை பற்றி நம்ம கம்ப்ளைண்ட்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். எதெல்லாம் பற்றி கம்ப்ளைண்ட்ஸ் பண்ணுறோம்? முக்கியமாக குறை கூறுதல் அப்படின்றத பற்றி நம்ம சொல்கிறோம். உங்கள் உடம்பை பற்றி, உங்கள் குடும்பத்தை பற்றி, உங்கள் அப்பா அம்மாவை பற்றி, கணவரை பற்றி, மனைவியை பற்றி, உங்களுடைய குழந்தைகளை பற்றி ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லிகிட்ருக்கோம். இவங்க இதை பண்ணுறதில்ல, இவங்க அதை பண்ணுறதில்ல, இவங்க இதை சரியாக செய்ய மாட்டுறாங்க, இவங்க இதை மாதிரி பண்ண மாட்டுறாங்க, இவங்க என்னுடைய ஆசை நிறைவேற்ற மாட்டுறாங்க, என்னை கஷ்டப்படுத்துகிறாங்க, எனக்கு பிரச்சனை கொடுக்குறாங்க. உண்மையிலே கூட உங்களை சுற்றி இருக்கிற நபர்கள் உங்களை கஷ்டம் கொடுக்குற நபராக கூட இருக்கலாம். உங்களுக்கு பிடிக்காத நபர்கள் இருக்கலாம். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல, நீங்கள் படிக்கிற இடத்துல, நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில், உங்கள் வீட்டுக்குள்ளேயே நிறைய பேர் உங்களை கஷ்டப்படுத்தக்கூடிய நபராகவும், உங்களை தொந்தரவுப்படுத்தக்கூடிய நபராகவும், உங்களை பிடிக்காத நபர்களும் உங்களை சுற்றி இருக்கலாம். நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் இவங்களை பற்றி ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே தான் இருக்கீங்க. உங்களுடைய பொருளாதார சூழ்நிலை பற்றி, உங்கள் உடல் அழகை பற்றி, உங்களோட கல்வியை பற்றி, நீங்கள் பார்க்குற வேலை பற்றி ஏதாவது ஒரு குறை சொல்லிகிட்ருக்கோம். இது சரியாக நடக்கலை, இது சரியாக ஆகலை, இவன் இதை பண்ணான், அவன் அதை பண்ணான், அவன் அதை செஞ்சான், இதை செஞ்சான்னு நம்ம நாள்தோறும் ஏதாவது ஒரு சின்ன சின்ன குறைகள் சொல்லிகிட்ருக்கோம். இல்லை மிஸ்டேக்ஸை மட்டும் பார்த்து பார்த்து அந்த மிஸ்டேக்ஸை சொல்லிகிட்ருக்கோம். இது போதுமான அளவுக்கு இல்லை, கிடைக்குது ஆனால் போதுமான அளவுக்கு இல்லை, இது சரியாக நடக்கலை. ஸோ இந்த மாதிரி புலம்பக்கூடிய நபராக நீங்கள் அப்படின்னாக்கா ஒரு சின்ன ஒரு டெக்னிக் ஒன்று சொல்கிறேன். இது செய்யறதுக்கு ஒரு கடினமான விஷயம் போல் தோணலாம், ஆனால் நீங்கள் முடிவு பண்ணிட்டா ரொம்ப ஈஸியாக அதை செய்ய முடியும். ஸோ காலையில் இன்றைக்கி எழுந்ததுலேருந்து காலையில் எழுந்த உடனே நீங்கள் ஒரு முடிவு பண்ணணும். ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு ஒரு நாளைக்கு யாரை பற்றியும் குறை சொல்லாமல் இருப்போம், யாரை பற்றியும் ஒரு மிஸ்டேக் சொல்லாமல் இருப்போம். அது எப்படி சார் குறை சொல்லாமல் இருக்க முடியும்? அவங்க தான் அந்த குறையோடு தானே இருக்காங்க. எஸ். அவங்க தான் என்னை கஷ்டப்படுத்துகிறாங்களே. எஸ். அவங்க தான் எனக்கு தொல்லை கொடுத்தாங்களே. எஸ். இவங்க தான் எனக்கு ரொம்ப டார்ச்சர் கொடுத்தவங்களே. எஸ். இவங்க உங்களுக்கு வேண்டாத ஒரு எதிரியாக இருந்தாலும், உண்மையிலேயே உங்களை தொல்லை கொடுத்த ஒரு நபராக இருந்தாலும், உண்மையிலேயே உங்களை பிரச்சனை கொடுக்குற ஒரு நபராக இருந்தாலும், உண்மையிலேயே சில பாதிப்புகள் இருந்தால் கூட ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு யாரை பற்றியும் எதை பற்றியும் ஒரு ஒரே ஒரு மிஸ்டேக், ஒரே ஒரு குறை, ஒரே ஒரு கம்ப்ளைண்ட்டு கூட சொல்லாமல் இருந்து பார்ப்போம் அப்படின்னு நீங்கள் ஒரு முடிவு எடுத்து பாருங்கள். குறை சொல்ல தோணுது மனசு, நீங்கள் முடிவெடுத்ததுக்கப்புறமும் இல்லை இல்லை நம்ம முடிவு எடுத்திருக்கோம், இன்றைக்கி ஒரு நாள் குறை சொல்லாமல் இருப்போம். நம்ம உடம்பை பற்றி, நம்ம அழகை பற்றி, நம்ம பொருளாதார சூழ்நிலை பற்றி, நம்ம குடும்பத்தில் இருக்கிற நம்முடைய கணவர், நம்முடைய மனைவி, நம்முடைய குழந்தைகள், நம்ம வீட்டில் இருக்கிற நபர்கள், நம்முடைய பெற்றோர்கள், யாரை பற்றியும் ஒரு குறை சொல்லாமல் இருந்து பார்ப்போம். நம்முடைய பொருளாதார சூழ்நிலை, நம்முடைய அண்டை அயலார்கள், ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸு, அவங்க நமக்கு உண்மையிலே கஷ்டம் கொடுத்தவங்க தான் இருந்தால் கூட ஒரு நாள் குறை சொல்லாமல் இருந்து பார்ப்போம். ஒரு சின்ன மிஸ்டேக் கூட சொல்லாமல் இருந்து பார்ப்போம். நம்ம வாழ்க்கையை பற்றி, அரசியல் தலைவர்களை பற்றி, நீங்கள் சாப்பிட்ற அந்த சாப்பாடை பற்றி, உங்களுக்கு ஏற்கனவே கஷ்டம் கொடுத்த உங்களுக்கு உங்களுடைய எதிரிகள் பற்றி, நண்பர்கள் பற்றி, யாரை பற்றியும் ஒரே ஒரு குறை சொல்லாமல் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம இருந்து பார்ப்போம்னு நீங்கள் ஒரு முடிவெடுத்து பாருங்கள். அது நினைச்ச மாத்திரத்திலேயே, இந்த முடிவெடுத்த மாத்திரத்திலேயே உங்கள் உடம்புல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நடக்க ஆரம்பிக்கும். உங்களை சுற்றி ஒரு பாசிட்டிவிட்டி நடக்க ஆரம்பிக்கும். இதை மாதிரி நீங்கள் முடிவெடுத்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்க முடியுதான்னு முயற்சி பண்ணி பாருங்கள். இடையில ஒன்று ரெண்டு நீங்கள் குறை சொல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் மறுபடியும் குறை சொல்லக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு, அந்த மனநிலைக்கு வர்றதுக்கு முயற்சி பண்ணி பாருங்கள். ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்குள்ளே என்ன நடக்குது, உண்மையிலேயே உங்கள் மனசு ஒரு பாசிட்டிவிட்டிக்கு ஷிஃப்ட் ஆச்சா நெகட்டிவ்லேருந்து? உங்களுக்குள்ளே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நீங்கள் ஃபீல் பண்ண முடியுதா? நெகட்டிவ்லேருந்து பாசிட்டிவான ஒரு இமோஷனுக்கு உங்களால் ஷிஃப்ட் ஆக முடியுதா? உங்கள் மனசு நிம்மதி அடையுதா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது அப்படின்றத இது ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களால் இதை ஃபீல் பண்ண முடிஞ்சுதா, முடியலையா, அல்லது நீங்கள் முயற்சி பண்ணீங்களா? இதை முடிவு பண்ண நேரத்தில், அப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணுற நேரத்தில் உங்கள் மனசு சந்தோஷம் அடைஞ்சுதா அப்படின்றத நீங்கள் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ சேனலுக்கு புது நபராக இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு பாசிட்டிவிட்டியை டெவலப் பண்ணிக்கிறதுக்கான ஒரு டெக்னிக்காக நம்ம இதை கருத முடியும். Don't complaint about yourself and others and anything. Don't complaint அப்படின்ற ஒரு டெக்னிக் மூலமாக இதை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ சேனலுக்கு புது நபராக இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர். Thank you for வாட்சிங். நன்றி.